தே ينتள்ளல மாட்டறல யா லினெஞ்சி கெம்புட தண்ணி போடி மத்தனே தோஜவே அப்போளே Khanda எங்கலா தோடறியா ஆத்தி நெவஞ்சி டேயிட்ட அgetElementById குயர போய் நம்ம பளே அதே சுண்டா கெம்புட குளியலை நெल्ले போய் நம்ம கெம்புட কইகா நெதெலே கை தள்ளு நம்ம टोமேட்டட் மை

చోళి చూచూరు మేలు నించెప్పైతే చూరు దప్ప పునదే చాలా ఆపు జాన చూరు చెప్పి చూచూ మేలుదా ఇంచెం చూడు చూరు ఎవరు ఇంచె చోళ్ళు తెప్పా బిత్తుదిలేవడు ఒకవేళ నడు డైట్ ఏం ఉండుతా బిత్తుదా అది తెప్పద పోండు

அதுபக்க மிச்சித பொடி படம் பக்க ஜீரிக மஞ்சள் பொடி ஓமா இங்கு இங்கு சோறு பாடு அவங்க கேஸ் உண்டா போடாது அது இங்குன்னு நீர் மந்தத்து சோறு பாடு மந்திச்சாடு நீர் <tries> பட் <tries> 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 ಎಲ್ಲಾ ಆಯ್ಕೆ ಆಯ್ತಾ ಗಂಟೆ ಗಂಟೆ ತಿಕ್ಕೇರ ಬನ್ನ ಬಂಡೆಗೆ ಪೋಡಿ ಎಲ್ಲ ಮಿಕ್ಸ ಇಂಚ ಬರೋಳು ಏತಪ್ಪ ಬರಲು ಎಲ್ಲಾ ಆಯ್ಕೆ ಮಿಕ್ಸ್ ನಾನ ನಮ್ಮ ಎಣ್ಣೆ ದಿಕ್ಕ ಎತ್ತ ಬಣ್ಣ ಬೆಚ್ಚ ಮಗ ಎಣ್ಣೆ ಮಾಡೋಡು ಎಣ್ಣೆ ತುಳಿ ಸಂತ

செம்புட்டு பாடுக்கு இப்பாடு கெம்புடை கிலோ ஜன கொடுத்த இந்த கேஸு இந்த பி ஆகும்போடு பாடலாம் தாழ

అచ్చ పాలపురం అంటే ఓమా ఉప్పు మజ్జన పొడి ముంచిన పొడి